வணக்கம் சார், நான் வந்து பாலசுப்ரமணியம், சத்தியமங்கலம் வட்டம் இக்கரையம்பூர் வில்லேஜில் இருக்கேன். இப்போ எங்கள் தோட்டத்தில் வாழை போட்டிருந்தோம். வாழையில் வந்து ஊடு பயிராக வெங்காயம் சாகுபடி பண்ணியிருந்தோம். இது வந்து ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோ நடவு போட்டிருந்தோம். இதில் வந்து என்னென்னா, நாங்கள் மழை எப்படி இருந்தாலும் இந்த சீசனில் வருங்கிறதுக்காகவே ஒரு மேட்டு பாத்தி அமைச்சு அதில் தான் நான் ஸ்ப்ரிங்க்லரில் வச்சு வெங்காயம் பயிர் பண்ணியிருந்தேன். இது ஒரு 10-20 நாளுக்குள்ளேயே வந்து வெங்காயம் நல்லா அப்படியே வந்துச்சு. ஆனால் வந்து அதுலேயே குருத்து புழு, அந்த புழு வந்து உள்ள அந்த தாள் உள்ளேயே புழு இருந்தது. இது என்னடா மருந்தடிக்கிறதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி, நம்ம கெமிக்கலே போகாமல் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பக்கத்தில் எங்களுக்கு சத்தியமங்கலம் அங்கேயே இந்த microbi agrotech கம்பெனியோடது டாக்டர் சாயில் இருக்குது. அந்த மருந்தை வாங்கி யூஸ் பண்ணலாம்னு சொல்லி நாங்கள் டாக்டர் சாயில் வாங்கி ஸ்ப்ரே பண்ணோம். ஸ்ப்ரே பண்ணதில் அந்த குருத்து புழு எல்லாமே நீங்கிருச்சு. அப்புறம் ஒரு மடி ஒரு 10-15 நாள் பின்னாடி நுனிக்கறிகள் வந்துச்சு. அதாவது வெங்காயத்தில் எப்பவுமே நீங்கள் இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த தாளில் பார்த்தீங்கன்னா அந்த நுனி கறி கருகி அப்படியே அந்த தாள் அப்படியே நிலத்தோட போய் ஒன்னிடும். அந்த அளவுக்கு அது கருகிட்டே இருந்தது. இப்போ இதுக்கும் சரி தீர்வு நான் சாரை விசாரித்தேன். இல்லைங்க, நீங்கள் எல்லாத்துக்குமே டாக்டர் சாயில் கொடுக்கலாம், 100% தீர்வு இருக்குன்னு சொன்னார். சரி, உண்மையாக நம்ம தோட்டம் அதாவது ஊடு பயிராக தான் தண்ணி பண்ணியிருக்கிறோம். நமக்கு தனியாக வெங்காயமே போட்டிருந்தா கூட ஐயோ அந்த வெள்ளாமையே போயிடுச்சுன்னு சொல்ல, சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லி மடி நம்ம எந்த கெமிக்கலுமே யூஸ் பண்ணாமல் டாக்டர் சாயிலே மடி ஸ்ப்ரே பண்ணோம். அதில் வந்து அந்த நுனிக்கறிகள் சுத்தமாக அஃபெக்ட் ஆயிடுச்சு, சுத்தமாக கிளியர் ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கு பின்னாடி மழை பார்த்தீங்கன்னா சும்மா கண்டினியூஸாக பேஞ்சிட்டே இருந்தது. காற்றுல தண்ணியே நின்றுது, இதெல்லாம் பாசமே கட்டிருச்சுங்க. அந்த லெவலில் வரும்போது என்னென்னா பூரா வெங்காயமெல்லாம் அழுகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. அப்போ மறுபடியும் ஒரு டைம் நான் வந்து டாக்டர் சாயில் தான் ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். அது வந்து ஸ்ப்ரே பண்ணதில் அந்த அழுகலும் எனக்கு வந்து பாதிப்பு எதுவுமே வரல. அதாவது வெங்காயத்தை பொறுத்தளவு நம்ம அதுக்கு அந்த தாளெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நாங்கள் அளந்தே பார்த்தோம். ஒரு தாள் வந்து கிட்டத்தட்ட 1.5 அடி நீளத்துக்கு நல்லா வளர்ந்துருந்தது. அதுக்கு பின்னாடி மழையோடைய தாக்கத்தினால வேரலுகள் அதெல்லாமே வருங்கிறதுக்காக நாங்கள் டாக்டர் சாயில் தான் ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். இதில் வந்து எனக்கு வந்து குருத்து புழு போயிருச்சு, நுனிக்கர்கள் போயிருச்சு, வேரலுகள் போயிருச்சு. இதெல்லாமே வந்து நான் ப்ராக்டிக்கலாக பார்த்ததுக்கு பின்னாடி இப்போ வெங்காயம் கிட்டத்தட்ட இன்றைக்கி 77வது நாள். இப்போ இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டோம். அறுவடை பண்ணி இப்போ இன்னைக்கு தான் காட்டிலெல்லாம் அறுத்துட்டு இருக்கிறாங்க. இது இந்த நல்லா குவாலிட்டியாக தான் வந்திருக்கு. வெயிட்டும் நல்லா வருது. வேர்லாம் நல்லா வளர்ச்சியாக நல்லா வெள்ளை வேர் இருக்குது, நல்லா தான் இருக்குது. அதனால் டாக்டர் சாயில் வந்து நமக்கு எல்லா வெள்ளாமைக்குமே இந்த வேரலுகள், புழு, பூச்சி விரட்டியாகவும் இருக்குது, வேரலுகள், வேர் முடிச்சு, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் டாக்டர் சாயில் நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா மற்றதை பற்றி கவலையே பட தேவையில்லை. இல்லைன்னா நம்ம ஒவ்வொன்றுக்கும் புழுவுனா அதுக்கு ஒரு மருந்து, கிழங்கல்கள் வேரல்கள்னா அதுக்கு ஒரு மருந்து, வேர் முடிச்சுன்னா அதுக்கு ஒரு மருந்து, இலை நல்லா வளரலைன்னா அதுக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு மருந்தையும் நம்ம தேடி போகணுங்கிற அவசியமே இல்லை. டாக்டர் சாயிலை நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா நாம் மறந்துடலாம். அது பாட்டு அப்படியே ரெடியாகி அது பாட்டு க்ரோத் ஆகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் நம்ம எல்லா விவசாயிகள் வந்து டாக்டர் சாயில் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மற்றபடி எதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நன்றி.